गजा मोहनरी आशुम हरि आले कुमा मोहन आशा द लोलाम दाजी कोच वातु मोहनरी पन्मा हरि जनाटीको ति जना மங்களத்தின் இம்ப கதவி தினமே குறி குறித்து கதவி தினமே குறி குறித்து மண்டல தோக்கே படக்கே கதகளறிவான் திரை கொடுத்து கதகளறிவான்

ாய் முறைமுகமதினாய் தர முழுகிள்ளது

மாணிக்க குழந்தாலும் கத்திரமாணிக்கும் தீரமான தும்பிழரை சிதம் மாவ சுகத்திலும் விருத்தும் ராகம் சிங்கார சுருத்தீரில் விருத்துரைகா சிதம் மாவ சுகத்திலும் இருத்தும் ராதம் சிங்கா

ചെമ്മലാജി വെച്ചിടുന്നേ ആ മോലം ജി ഭഗല ഉഗൾ വാരഞ്ചതി രാ വാരഞ്ച കീഴാ മതിയു തു മുഖ താരം തീർക്കാ വാരഞ്ച കീഴാ മവേലഞ്ച് പുഗളഞ്ചത്തിരാ ും നാളും കത്തുന്നേ അരയിലെ കരഞ്ഞാണ പാരിശന്ത അണം കാലിടും നാളം കാതൽ കത്തുന്നേ അരയിലെ പാഞ്ഞാ ഒത്തിരി ഒത്തിരി പണിയൊന്നും കാണാം തോലും കെട്ടി കൊണ്ടാ കിശക്കോപ്പി ചീറത്തിന്റെ എപ്പോഴും എന്നാടി മഞ്ചത്തി எப்படும் போட்டி மங்களே சபதோறும் சமம் மணவாட்டி ஹாதி மங்கலம் ஞாபகெல்லாரும் இருபது மங்களமே